ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் பத்மஹஸ்தாய வித்மகே ஹேமரூபாய தீமகே தன்னோ சோம பிரஜோதயாத். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, நவகிரகத்திலே சந்திரன் சந்தோஷத்தை தருவாரா, சந்தோஷத்தை தடுப்பாரா அப்படிங்கிறது தான் இன்றைய தலைப்பு. ஒரு ஜாதகத்திலே சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்துவிட்டால் அனைத்து சந்தோஷங்களையும் அந்த ஜாதகர் யோகங்களையும் பெற்று விடுவார். சாதனைகள் செய்தால் சரித்திரத்தில் இடம்பெறலாம். சரித்திரத்தில் இடம்பெற வேண்டும் என்றால் மனோபலம் அதிகமாக இருக்க வேண்டும். மனோபலம் பெற ஒரு ஜாதகத்தில் சந்திரன் சுபத்தன்மை பெற்று வலுவாக இருக்க வேண்டும். சந்திரன் மனதுக்காரகன் அல்லவா? சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் சங்கடங்கள் தெரியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒருவர் மீன லக்கணம்னு வச்சுக்கிறோம். லக்னத்திலேயே குரு ஆட்சியாகி நிற்கிறார். சந்திரனாகப்பட்டவர் ஐந்தாம் இடத்திலே கடகராசியிலே ஆட்சி பெற்று குருவின் பார்வையை பெறுவதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்று அந்த ஜாதகர் யோக பலனை பெற்று விடுவார். ஒருவருக்கு உடல் ஒருவருக்கு உடல் வலிமை மன வலிமை இருந்துவிட்டால் சாதனையாளர்களாகவே இருப்பார்கள். மன தைரியம் வேண்டும். இதைத்தான் பாரதியார் சொல்லியிருப்பார், மனதிலே உறுதி வேண்டும் என்று. மனதிலே தைரியம் வேண்டும், மனதிலே தெம்பு வேண்டும், மனதிலே தில் வேண்டும் அப்படிம்பாங்க. சந்திரனத்தின் சந்திரனின் நவரத்தினம் முத்துமாலையாகும். விருட்சம் என்று எடுத்துக்கொண்டால் முருங்கை மரத்தை சொல்லலாம். வாகனமாக நரியை பூட்டிய ரதம். தானியம் என்று சொன்னால் நெல்லை சொல்லலாம். தென்கிழக்கு திசைக்கு அதிபதியாவார்.
ஈயத்தை உலோகமாக பெற்றிருப்பார். எண்கணித வரிசையிலே நம்பர் இரண்டுக்கு உரியவர். இஷ்ட தெய்வம் பார்வதி தேவி. லக்னத்தில் இருந்து பத்தாம் இடத்தில் சந்திரன் சுபத்தன்மையோடு இருந்தால் தாயாரின் மீது அளவு கடந்த அன்பை கொண்டிருப்பார், பிரியத்துடன் இருப்பார். தொழில் செய்து நல்ல வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதுவும் தினசரி அழியக்கூடிய பொருட்களை வியாபாரமாக செய்து வந்தால் இரட்டிப்பு லாபம் லாபம் பெறலாம். இரண்டாம் இடம் தனஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. ஆக லக்னத்திற்கு இரண்டிலே சந்திரன் இருந்துவிட்டால் பணம் வந்து கொண்டே இருக்கும். இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் நல்ல குடும்பம் அமையும். நாலாம் இடத்தில் சந்திரன் இருந்து குரு பார்க்க நல்ல கல்வியை பெற்று விடுவார். ஏழாம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன் குணவதியான மனைவி அமைவாள். எட்டாம் இடத்தில் சந்திரனும் சனியும் இருந்தால் சற்று தடுமா தடுமாற்றம் ஏற்படும். ஒன்பதாம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் இருந்தால் சட்டவிரோத செயல்களை செய்வார், சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும். எட்டாம் இடத்துல சனி ராகு இருந்தாலும் இதே கதிதான். எட்டாம் இடத்தில் அதாவது ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் சூரியன், எட்டாம் இடத்தில் சனி ராகு இருந்தால் சிறைவாசம், ஏழிலே சனி ராகு இருந்தால் வனவாசம், எட்டிலே சனி ராகு இருந்தால் சிறைவாசம். இங்கே சந்திரன் சூரியனுடன் கூறி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவார். பதினோராம் இடத்துல சந்திரன் ராகு இருந்தால் லாபத்தை கொடுப்பார். எத்தொழில் செய்தாலும் அதில் வருமானம் வந்து சிறந்த லாபத்தை பெறுவார். இதைத்தான் ராகுவை போல் கொடுப்பான் இல்லைம்பாங்க. பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். அங்கே சந்திரனும் ராகு சேர்ந்துட்டா லாபத்தை கொடுத்தானே ஆகணும் தொழில் செய்து. ஐந்தாம் இடத்துல சந்திரன் கேது ஞானத்தை கொடுப்பார். இறை வழிபாடு நிறைய இருக்கும், இறை பக்தி அதிகமாக இருக்கும், கோவில் குளமாக சென்று கொண்டே இருப்பார். சந்திரன் முழுக்க முழுக்க மனதுக்காரகன். இவர்கள் எப்போதும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். கற்பனை வளம் மிக்கவர்கள். கதை, கவிதை, பாடல்கள் எழுதுவதில் முன்னோடிகளாக இருப்பார்கள். தங்களது கருத்துக்களை எந்த இடத்திலும் தீர்க்கமாக திடமாக சொல்லக்கூடியவர்கள். இதைத்தான் மனோபலம் சற்று அதிகமாக இருக்கிறது அவருக்கு, சந்திரன் உச்ச நிலையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. தப்பு என்றால் அதை ஆணித்தரமாக எந்த இடத்திலும் அந்த தப்பை சுட்டி காட்டுவார்கள். தனது கண்டிப்பையும் வெளிப்படுத்துவார்கள். குற்றங்களை பக்குவமாக எடுத்துச் சொல்வார்கள். எடுத்துச் சொல்லி அவர்கள் செய்த குற்றங்களை கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைப்பார்கள். நக்கீரன் குற்றம் குற்றமே என்று வாதிட்டது போல வாக்குவாதம் செய்வார்கள். எதிலேயும் வாக்குவாதம் செய்து அதிலே ஜெயித்தும் விடுவார்கள். சந்திரன் சனி காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சற்று பின்னடைவையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். சந்திரன் சனி சேர்ந்தாலோ சந்திரன் சனி பார்த்தாலோ புணர்வு தோஷத்தை அல்லவா கொடுத்து விடுவார். வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது இவர்களுக்கு குறைவாகவே இருக்கும். இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே என சொல்வார்கள். ஒரு ஜாதகத்திலே சந்திரன் கெட்டுவிட்டால் அவர்கள் வாழ்க்கை போராட்ட களமாகத்தான் இருக்கும். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இருந்தால் ஆளையே மாற்றிவிடும். மண்ணாசையால் மகாபாரதமும் பெண்ணாசையால் ராமாயணம் என்ற இதிகாசங்கள் நமக்கு கிடைத்தன. ஆக மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இவை இருந்தால் வாழ்க்கையில் சறுக்கல் வெளியே சந்திக்க நேரிடும். அப்படி பார்க்கையில் அப்போ நாம் ஆசையை மனசில் வளர்த்துக்கிட்டு வளர்த்துக்கிட்டே போகிறது ஒரு காலகட்டத்தில் நம்மையே சலிப்படைய செய்யும். மனம் என்றால் சந்திரன். அந்த சந்திரன் ஒரு ஒரு ஜாதகத்திலே அதாவது வலிமை பெற்றுவிட்டால் சாதனைகளை பல செய்ய சாதனைகளை பல செய்து சமுதாயத்தில் பெயர் புகழ் செல்வாக்கை அடைவார்கள். ஆக சந்திரன் ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலேயே இருக்கணும். கடகலக்கணமாக இருந்தால் லக்னத்திலேயே இருக்கணும். அல்லது கடகலக்கணத்திற்கு பதினோராம் இடமான ரிஷபத்திலே உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அந்த உச்சம் பெற்ற சந்திரனை குரு பார்த்தால் குருச்சந்திர யோகத்தை பெற்று விடுவார்கள். சுக்கிரனின் வீட்டில் சந்திரன் இருந்து அங்கே சுக்கிரனும் இருந்து விட்டால் அப்போ சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தாலும் சுகபோகங்களை கொடுத்து விடுவார். அந்த பதினொன்றாம் இடத்திலே சந்திரன் உச்சம் பெற்று செவ்வாய் ஐந்தாம் இடத்த அதிபதி செவ்வாய் அங்கே வலுவாக இருந்து விட்டால் சசிமங்கல யோகத்தை கொடுத்து விடுவார். சசி என்றால் சந்திரன், மங்களகாரகன் என்றால் செவ்வாய். ஆக சசிமங்கல யோகத்தை கொடுத்து விடுவார். அப்படி பார்க்கையில் சந்திரன் ஒரு ஒரு ஜாதகத்திலே வலுப்பெற்று சுபத்தன்மையோடு சுபர்கள் பார்த்து விட்டால் அவர்கள் வாழ்க்கையில் வளம் பெறுவார்கள் என்று சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.